Hi and welcome back to my channel. இன்றைக்கி லஞ்சில் வல்லாரை கீரை, பீன்ஸ் அண்ட் பட்டாணி போட்டு ஒரு மசாலா, அப்புறம் முட்டை, ஒயிட் ரைஸ். இதுதான் வந்து வல்லாரை கீரை. இந்த மாதிரி பெரிய பெரிய இலையாக ஒவ்வொரு இலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இலையாக தனியாக பிரித்து எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப ஈஸி தான். பட்டாணி, பட்டர் பீன்ஸ், பருப்பு கீரை கொஞ்சம் மைல்டாக இருக்கிறப்போ கொஞ்சம் ஸ்பைஸியாக மசாலாவோடு சாப்பிட்றதுக்கு இந்த காய் நல்லாயிருக்கும். வேணும்னா பொட்டேட்டோ ஃப்ரை ஓ பீட்ரூட் ஃப்ரை இல்லை வெண்டைக்காய் பொரியலும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சந்தகம், அதுக்கு தேங்காவும் 2 ஏலக்காய் ஒரு கிராம்பு போட்டு நம்ம ஜாரில் சுற்றிட்டு அதை சந்தகத்தோட ஜீனி போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ரொம்ப லைட்டாக இருக்கும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ எப்பயும் போல் தண்ணி சேர்க்காம ஜஸ்ட்டு நம்ம சுற்றி எடுத்துட்டோன்னா நல்லா சாஃப்டாக துருவி வந்துடும். இது வந்து சந்தகம் எனக்கு தெரிஞ்ச இடத்துல நாங்கள் சொல்லி வச்சு வாங்குறது. ஸோ இது வந்து மறுபடியும் கொஞ்சம் ரீஹீட் பண்ண போகிறேன். அதனால் தேங்காவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஓவனில் வச்சு ஹீட் பண்ணோன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்குமே அப்படின்றதுக்காக அது மாதிரி செஞ்சிட்ருக்கேன். ஸோ லேயர் வைஸ் ஃபஸ்ட்டு சந்தகம், அதுக்கப்புறமா கொஞ்சம் தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் அகெயின் சந்தகம். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு 3 லேயர்ஸ் வந்தது. தேங்காய் துருவலுக்கு பதிலாக தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு தாளித்து சாப்பிட்றது அது இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஓவனில் ரீஹீட் பண்ணுற டைம்குள்ளே நம்ம ரிமைனிங் ஒர்க்ஸ்லாம் ஒன் பை ஒன் ஸ்டார்ட் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். ஜீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டி துருவல் கூட சேர்த்து சாப்பிடலாம். அதை விட பெஸ்ட் தேங்காய் பால் அது போட்டு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ ஓவனில் ரீஹீட் ஆகிட்ருக்கு. அந்த மீன் டைமில் பட்டாணி பட்டர் பீன்ஸுக்கு தேவையான மசாலாவும் ரெடி பண்ணிடலாம். தேங்காவோட சோம்பு, மிளகு, கொஞ்சம் கசகசா, ஒரே ஒரு வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்த்து ஒரு மசாலாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளெயினாக சுற்றி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மீன் டைம் ரீஹீட் பண்ண சந்தகம் ரெடி ஆகிடுச்சு. கை பொறுக்கிற சூடு இருந்தால் கையிலே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ஸ்பூனை விட ஃபோர்க் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்தது மிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதனால் ஃபோர்க் யூஸ் பண்ணுறேன். அண்ட் ஜீனி வந்து 5 ஸ்பூன்ஸ் நான் ஆட் பண்ணேன். இது வந்து நார்மல் ஸ்வீட்னஸோட ஒரு படி கம்மியாக இருக்கும். நல்லா இனிப்பாக வேணும் அப்படின்னா ஒரு 8 ஸ்பூன்ஸ் டு 9 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க அவங்களோட டேஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பொறுத்து தான்.
மிக்ஸ் பண்ணுறப்போ ஒரு 1 or 2 spoons நெய்யோ நல்லெண்ணெயோ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் விற்காமல் இருக்கும். இப்போ அடுத்து கீரையை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வாங்குகிற இடத்துல கீரை எங்கே எந்த தண்ணியில் வாஷ் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியாது. நல்லா ஒரு 4 to 5 times தூசியோ இல்லை எந்த அழுக்கும் இல்லாத அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த கீரையை நான் இன்றைக்கி முழுசாக சேர்க்குறேன். வேணும்னா சின்ன சின்ன பீஸாவும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பட்டாணியும் பட்டர் பீன்ஸையும் வாஷ் பண்ணி அதையும் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா மசாலா ஆல்ரெடி அரைச்சி ரெடியாக இருக்குது, ஜஸ்ட் தாளித்து விட்ற வேலை மட்டும்தான் பாக்கி. இப்போ பட்டாணி பட்டர் பீன்ஸோட பொட்டேட்டோ இல்லைனா கேரட் கூட ஆட் பண்ணிக்கலாம், குவான்டிட்டி ஜாஸ்தியாக இருக்கும். காய் ரெடியாக இருக்குது. அடுத்து ரைஸ்க்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ கேமராவோட ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ரெசிப்பியாக இந்த ஆங்கிளை வச்சு ஷூட் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தெரியும். இல்லைன்னா ஒரு 10-15 மினிட்ஸ் நம்ம அதுக்கு அட்வான்ஸ்டாகவே குயிக்காக முடிச்சிடலாம். இப்போ வாஷ் பண்ண ரைஸோட தண்ணியும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து பக்கத்தில் இருக்கிற நார்மல் பர்னருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டேன். கண்டிப்பாக காலையில் நம்ம பிஸியாக சமைக்கிறப்போ சாப்பாடு அங்கங்கே செதறும் சிந்தும். ஸோ இந்த மாதிரி சின்ன கிச்சன் டவல் வச்சு நம்ம அப்பப்போ தொடச்சிட்டே வந்தோன்னா கொஞ்சம் லாஸ்ட்டாக க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அண்ட் இடமும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ பட்டர் பீன்ஸ் பட்டாணி தாளிக்கிறதுக்கு எண்ணெயில் சோம்பு, கடுகு, காயை லைட்டாக வதக்கிட்டு அரைச்ச தேங்காய் மசாலாவையும் டேரெக்டாக ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு தனியாக எந்த ஒரு அடிஷ்னல் ஸ்பைசஸும் தேவை இருக்காது. லைக் கரம் மசாலாவோ சிக்கன் மட்டன் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் அதர்வைஸ் வெறும் சில்லி பவுடர் இருந்தாலே போதும். இதே மசாலா ரெசிபி நான் நிறைய வீடியோஸில் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருப்பேன் வித் டிஃப்ரெண்ட் வெஜிடபிள் காம்பினேஷன்ஸோட. பட்டாணி குயிக்காக வெந்துடும், பட்டர் பீன்ஸ் தான் கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாட்டர் ஆட் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இதே நம்ம ப்ரெஷர் பேனில் பண்ணுறோன்னா தண்ணி இதோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்து ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும். இப்போ கொஞ்சமாக மிளகாத்தூள் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே கொதிக்கட்டும். காய் வெந்துட்டுருக்கிற கடாயை சின்ன சிம்க்கு மாற்றிட்டேன். ஸோ இந்த அடுப்பில் வந்து அடுத்து கீரை பண்ணுறதுக்கு பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்னொரு சின்ன ப்ரெஷர் பேனில் சின்ன உலக்கில் ஒரு உலக்கு துவரம் பருப்பு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு இல்லை கடலைப்பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பருப்போடையே தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடெல்லாம் சேர்த்து ஒன்றா வேக வைக்க போகிறேன்.
கீரை குவான்டிட்டி கம்மி தான், அதனால் ஒரே ஒரு தக்காளியோட டேஸ்ட் இருந்தால் போதும். ஸோ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, சீரகம், எப்பயும் போல் 2 பூண்டு பருப்போடையே வேக வச்சுட்டேன். ஸோ that நல்லா சாஃப்டாக மசிஞ்சு வந்துருச்சுன்னா நம்ம ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். பூண்டு சேர்க்குறது இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கும் நம்ம ரெசிபீஸில். ஸோ அது வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். பருப்பு ஒரு 4-5 விசில் வச்சு நல்லா வெந்துருச்சு. ஸ்டீம் அடங்குறதுக்காக இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பட்டாணியும் பட்டர் பீன்ஸுமே ஒரு 80% குக் ஆகிடுச்சு. ஜஸ்ட் மசாலா மட்டும் திக்கன் ஆகணும், அவ்வளோதான். காய் இப்போ வெந்துட்டுருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் முட்டையும் பாயில் பண்ணிடலாம். தண்ணியில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து வேக வைக்கும் போது முட்டை கிராக் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ ஆல்ரெடி ரைஸும் ரெடி ஆகிடுச்சு, காயும் வந்து 90% ரெடி ஆகிடுச்சு. அடுத்து கீரையை மட்டும்தான் தாளிக்கணும். அதை பண்ணி முடிச்சிட்டோன்னா குக்கிங் எல்லாமே டன். பட்டாணியும் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு சின்ன கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். பருப்பு கீரை தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய், எப்பயும் போல் கொஞ்சம் கடுகு, சோம்பு, அது பொரிஞ்சதும் கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நம்ம சேர்க்கிற அளவை விட ரொம்ப கம்மியாயிரும், நல்லா ஷ்ரிங்க் ஆகி வந்துடும். ஸோ நான் சொன்ன மாதிரி கீரையை டேரெக்டாகவும் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்டேஜில் கீரை நல்லா சுருங்கி வந்ததுக்கப்புறமா பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பேசிக்காகவே இந்த கீரையில் ஒரு சின்ன கசப்பு டேஸ்ட் இருக்குது. மெயினாக அந்த கீரை ரைஸில் போட்டு சாப்பிடணுன்றதுக்காக தான் இன்றைக்கி பண்ணது. அதுக்கேற்ற மாதிரி தண்ணியும் ஆட் பண்ணி கொதிக்க விட்டுடலாம். இல்லை நம்ம புளிக்குழம்புக்கோ இல்லை சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதுக்கோ செய்கிறோம் அப்படின்னா தண்ணி தேவை இருக்காது. ஜஸ்ட்டு நான் சேர்த்த பருப்போடு நல்லா கொதிச்சாலே போதும். இப்போ உப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு ஜஸ்ட் 2 பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
பருப்பும் கீரையும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. கீரை இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் அடுப்பில் இருந்ததுன்னா கம்ப்ளீட்டாக குக் ஆகிடும். ஸோ அதுக்காக மூடி போட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். ரெடியான பருப்பை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு முட்டை பாயில் பண்ணுறதை பார்த்துட்டு வர்ணிகா அவளுக்கு பிடிச்ச எக் வறுவல் நானே பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இன்றைக்கி அவளோட சாய்ஸில் விட்டாச்சு. ஆக்சுவலாக பிளெயின் பாயில்டு எக் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வறுத்து சாப்பிட்றது இந்த பருப்பு கீரைக்கு சைட் டிஷ்ஷாக நல்லாயிருக்கும். Hope you like my video. Thank you and happy food.